கந்தா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் பொற்பாதங்கள் துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம அப்பன் முருகர் அருளால் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறந்ததாக அமையட்டும்னு நான் வாழ்த்துகிறேங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான வீடியோ பார்க்க இருக்கோங்க. அது என்னன்னா, நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குங்க. கடவுள் வந்து நம்மக்கிட்ட பேசுவாரா? கடவுள் வந்து பெரிய ஆள் இல்லையா? நம்மக்கிட்ட வந்து எப்படி பேசுவார்? அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்களும் குழப்பங்களும் இருக்குங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் வந்து நம்மக்கிட்ட பேசுறதுன்றது வந்து நடக்காத ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. கடவுள் வந்து நம்மக்கிட்ட கண்டிப்பாக பேசுவார். அதற்கு வந்து நம்ம வந்து அவர்கிட்ட பேசணுங்க. அந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து நம்மக்கிட்ட பேசுவார். இப்போது உங்கள் பூஜை அறையில் வந்து சிலைகள் இருக்கலாம், இல்லைன்னா படங்கள் இருக்கலாம். நிறைய பேர் அதை வெறும் சிலையாகவும் படங்களாகவும் மட்டும்தாங்க பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ கடவுள் வந்து நம்மக்கிட்ட எப்படிங்க பேசுவார்? உங்கள் வீட்டில் இருக்க சிலையும் படங்களையும் நீங்கள் பார்க்குறப்போ, நம்மக்கிட்ட முருகர் தான் இருக்கார், நம்ம கூட முருகர் தான் இருக்கார், அவர்கிட்ட வந்து நம்ம பேசணுங்க. முருகா என்னையா பண்ணுற, எப்படி இருக்க, அந்த மாதிரி நிறைய பேசணுங்க. பேசுகிறப்போ கண்டிப்பாக வந்து அவர் வந்து பதில் சொல்லுவாருங்க. இது சத்தியமான உண்மை. நீங்கள் எப்போ உங்களுடைய கண்ணோட்டத்தை மாற்றுறீங்களோ அப்போ வந்து கடவுள் வந்து கண்டிப்பாக பேசுவாருங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குங்க. இப்போ நான் வந்து பூஜை பண்ணுறப்போ நான் வந்து முருகர்கிட்ட நிறையா பேசுவேன். இன்றைக்கி ஃபுட்டு நல்லா இருந்துச்சாப்பா, வந்து சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவேன். நிறைய டைம் கொஞ்சுவேன், அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி கொஞ்சுவேன், நிறைய பேசுவேங்க. அப்படி நம்ம முருகருக்கோ இல்லை நீங்கள் சிவபெருமான் உங்கள் எந்த இஷ்ட தெய்வங்களையும் நீங்கள் வழிபடுறப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம உயிர் கொடுக்கணுங்க. அவங்கள வெறும் சிலையாகவும் அட்டையாகவும் நம்ம பார்க்கக்கூடாதுங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஜாலியாக அவங்கக்கிட்ட பேசுங்க, கண்டிப்பாக வந்து பதில் சொல்லுவாங்கங்க. இது வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. அது மாதிரி வந்து பதில் சொல்கிறது எப்படின்னா, அவர் வந்து பேசுவார். ஆனால் அதற்கு நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. நம்மளை அவர் நிறைய தொடர்ந்து வழிபாடு பண்ணி வேல்மாறல் திருப்புகழ் படிக்கிறப்ப முருகப்பெருமான் வந்து உங்ககிட்ட பேசுவாருங்க. அது வந்து டைரெக்டாக பேசுகிறது. அதற்கப்புறம் இன்னொரு வழியில் எப்படி பேசுவார்னா, திருப்புகழ் புக்கு வழியாக அவங்கக்கிட்ட பேசுவார். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யூடியூப் ஷார்ட்ஸ் வழியாக வந்து பேசுவாருங்க. நீங்கள் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி வந்து அமையுங்க. அது வந்து நீங்கள் நினைச்சா மட்டும் கிடைக்காதுங்க. கடவுள் நினைச்சாதான் அந்த ஷார்ட்ஸ் வழியாக வந்து நம்மக்கிட்ட பேசுவார். அப்படி இல்லைன்னா நீங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய வாகனங்கள் பின்னாடி வந்து எழுதியிருக்கோம், யாம் இருக்க பயமேன், கந்தர் இருக்க கந்தன் இருக்க கவலை எதற்கு, அந்த மாதிரி நிறைய வாசகங்கள் இருக்கும். அதன் வழியாகவும் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்கங்க.
அதற்கப்புறம் வந்து கோயில் மணியோசை அந்த மாரி உங்ககிட்ட வந்து பேசுவாரு. அதற்கப்புறம் இல்லன்னா உங்ககிட்ட வந்து உணர்த்துவாருங்க. எனக்கு வந்து ஒரு ரெண்டு டைம் உணர்த்துனாருங்க. ஒரு டைம் வந்து பேசினாரு. இன்னொரு டைம் வந்து உணர்த்தினாரு. பேசினது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆ பங்குனி உத்திரம் அன்னைக்கு நான் ஒரு முருகன் கோயிலுக்கு போயிருந்தேங்க. கரெக்ட்டா எனக்கு நேரா முருகர் இருக்காரு. நான் வந்து ஒரு பெரிய கியூல வந்து லாஸ்ட்ல நிக்கிறேன். அப்ப வந்து முருகர்கிட்ட நானும் பேசிட்டே இருந்தேன். அவரு வந்து அப்ப எனக்கு வந்து பேசினாருங்க. "எல்லாம் சரியாகிரும்" அப்படின்னு ஒரு வார்த்த சொன்னாருங்க. அது நான் சுத்தி சுத்தி பார்க்குறேன். யாருமே இல்ல. அந்த ஒளி அலை வந்து அவர் பேசுறது வந்து என்ன நோக்கி அப்படியே நேரா வந்து என் எனக்கு வந்து அத உணர்த்தி, எனக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க. ஆஹா! முருகர் தான் என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். இது வந்து பேசுறதுங்க. இன்னொரு டைம் வந்து உணர்த்தினாரு. அது எங்கன்னா வடபழனி கோயில்ல. அப்பயும் நான் ரொம்ப கஷ்டத்துல வந்து முருகர் கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்பயும் அதே தான் சொன்னாரு. "எல்லாம் சரியாயிரும்" அப்படின்னு உணர்த்தினாருங்க. அதற்கப்புறம் எல்லா பிரச்சனையும் படிப்படியா கம்மியாச்சுங்க. நான் சத்தியமா சொல்றேன். கடவுள் வந்து நம்மகிட்ட பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும், புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. அவர நம்ம இடைவிடாம டெய்லி சாமி கும்பிட்டு நீங்க பண்றப்போ, கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேசுவாருங்க. இத விட நமக்கு லைஃப்ல என்ன வேணும்? அந்த மாரி வந்து நமக்கு தோணுங்க. அவரு நம்மகிட்ட வந்து பேசுறப்போ. இந்த மாரி வந்து உங்களுக்கு வந்து பதில் அளிப்பார். இப்போ எனக்கு நடந்த ஒரு சின்ன விஷயத்த வந்து நான் இன்னைக்கு உங்கட்ட காட்டுறேங்க. இப்போ காட்டுற முருகர் ஃபோட்டோ வந்து முருகர் சிலை வந்து என்னோட ரூம்ல இருக்கிற முருகருங்க. நான் எப்பயுமே ஒரே ஒரு ஒரு முழம் பூ வாங்குவேன். இல்லன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு இருபது ரூபாய்க்கு தான் பூ வாங்குவேன். உதிரி பூக்கள். வாங்கிட்டு வந்து ஒண்ணு ஒண்ணு சாமிக்கு வைப்பேங்க. அன்னைக்குன்னு பார்த்து நான் வழக்கத்திற்கு மாறாக ரெண்டு முழம் பூ வாங்கினேன். நான் இதுவரைக்கும் சொல்றேன், அந்த அளவுக்கு நான் வாங்குனதில்ல. அன்னைக்கு தான் ரெண்டு முழம் நெறைய பூ வாங்கி, நெறைய பூ வந்து அப்படியே நெறைய அ எப்படி சொல்றது? ஒரு பூ வைக்கிற இடத்துல இப்போ நான்கு, அஞ்சு பூ வைப்போம்ல, அந்த மாரி கட் பண்ணி, கட் பண்ணி எல்லா தெய்வங்களுக்கும் வச்சு சாமி கும்பிட்டேங்க. அப்ப முருகர் இந்த ஃபோட்டோல பார்த்தீங்கன்னா தெரியும். சின்னதா ஒரு புன்னகை இருக்கும். நான் முருகர் கிட்ட கேட்டேன். "என்னப்பா இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?" அப்படின்னு சொல்லி கேட்டேங்க. கேட்டுட்டு நான் எப்பயும் போல திருப்புகழ் புக் எடுத்து படிச்சேங்க. ஆ அந்த திருப்புகழ் புக்ல அந்த லைன பாருங்களேன். கரெக்ட்டா கீழ இருந்து ஒரு ஆறாவது லைன் பாருங்க. நீரால் அபிஷேகம் செய்து அந்த மாரி போட்டிருக்கு இல்லையா? அந்த லைன் தாங்க. பூக்களை நிறைய அர்ச்சித்து அப்படின்னு வந்துச்சுங்க. எனக்கு இத பார்க்கவுமே சந்தோஷமா இருந்துச்சு. முருகர் வந்து எனக்கு பதில் குடுத்துட்டாரு அப்படின்னு. அதோட நிக்கலைங்க. பூக்களை நிறைய அர்ச்சித்து. அதற்கு அடுத்த லைன்ல பாருங்க. அந்த நித்திய பூஜையில் மனம் மகிழ்வோனே அப்படின்னு இருக்குங்க. அப்பதான் எனக்கு வந்து ரொம்ப இதாயிடுச்சு. ஸோ ஓகே, எனக்கு வந்து ஆன்சர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து முருகர் வந்து பேசுவாருங்க.
இத பார்க்குறப்பயே எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் அன்னைக்கு தான் நெறைய பூ வச்சிருந்தேன். அதில வந்து மனம் மகிழ்வு ம மனம் மகிழ்வோனே அப்படின்னு இருக்கும்போதே எனக்கு அவ்ளோ சந்தோஷங்க. முருகர் வந்து எனக்கு பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா சொல்றேன். முருகர் வந்து உங்ககிட்ட பேசுவாங்கங்க. நீங்க டெய்லி பூஜை பண்ணுங்க. டெய்லி வேல்மாறல், அ திருப்புகழ் படிங்க. கண்டிப்பா அவர் உங்ககிட்ட நெருங்கி வருவாருங்க. நீங்க அத வந்து கண்டிப்பா உணரலாம். அதற்கப்புறம் வந்து முருகர் உங்க கூட இருக்கிறதுக்கான அறிகுறிய வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. அது என்னன்னா, அ இப்ப வந்து உங்க வீட்ல வந்து சம்மந்தமே இல்லாம விபூதி வாசனை வந்து அடிக்குங்க. விபூதி வாசனை வந்தாலே முருகர் வந்து உங்க கூடயே இருக்காருன்னு அர்த்தங்க. இது நெறைய பேருக்கு நடந்திருக்குங்க. அ நீங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது, இல்ல சடனா வந்து விபூதி வாசனை உங்க ரூம் நீங்க இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா, கண்டிப்பா முருகப்பெருமான் உங்க கூட தான் இருக்காருன்னு அர்த்தங்க. அதற்கப்புறம் வந்து இப்போ நீங்க ரொம்ப ஏதோ கவலையில இருக்கீங்க அப்படின்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு கோயிலுக்கு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு அந்த பிளானே இருந்திருக்காது. பட் சடனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து "கோயிலுக்கு வா" அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போவாங்க இல்லையா? அதுவும் முருகர் செயல் தாங்க. இப்போ உங்க இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா, அது உங்க இஷ்ட தெய்வத்தோட செயல் தாங்க. எனக்கு வந்து ரெண்டு ரெண்டு இன்சிடென்ட் நடந்திருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, திருத்தணிக்கும், திருவண்ணாமலைக்கும் என் நண்பர்கள் வந்து அழைச்சிட்டு போனாங்க. அத வந்து ப்ரீ பிளானே கிடையாது. எப்படி சொல்றதுன்னா, பண்ணியிருந்தாங்க போணுன்ட்டு. பட் சடனா அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. என்கிட்ட வந்து நைட்டு தான் சொன்னாங்க. "நம்ம திருத்தணி போலாம்" அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன சடனா வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் யோசிக்கல. சரி போனாலும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் மறுநாளே கண்டிப்பா கிளம்பி போயிட்டேங்க. அப்பதான் நான் உணர்ந்தேன், முருகர் தான் உன்ன வந்து வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வழியா முருகர் தான் நம்மள வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. இன்னொன்னு வந்து திருவண்ணாமலை. அதுவுமே அப்படிதாங்க. சடனா பிளான் போட்டு நான் லாஸ்ட் வரைக்கும் நான் வரல. என்கிட்ட அமௌண்ட் இல்லன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லிட்டே இருந்தேன். ஏன்னா, அப்ப நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். அவங்க தான் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயி, நான் நல்லபடியா சாமிய தரிசனம் பண்ணி கிரிவலம் போயிட்டு வந்தேங்க. அப்பயும் நான் யோசிச்சேன், சிவபெருமான் தான் என்ன பார்க்க வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்கள் உ உறவுல வந்து சிவபெருமான் தான் என்ன பார்க்க வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் நம்புனேங்க. இந்த மாரி வந்து கடவுள் வந்து உங்கள்ட்ட வந்து பேசுவாருங்க. இது வந்து உங்க கடவுள் வந்து உங்க கூட இருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறிங்க. அதற்கப்புறம் வந்து கோயில்கள்லேருந்து பிரசாதம் வருது, அப்புறம் திருநீர் வருது, இந்த மாரி இருந்தாலுமே கடவுள் தான் உங்களுக்காக குடுத்து விட்டுருக்காருன்னு அர்த்தங்க. இந்த மாரி உங்களுக்கு நடக்குங்க. ம் இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அங்கேருந்து வந்த மலர் வந்து உங்களுக்கு குடுப்பாங்க. திருநீர் உங்களுக்கு வச்சு விடுறாங்க அப்படின்னாலும், அது வந்து கடவுள் வந்து உங்க கூட இருக்காருன்னு தாங்க அர்த்தம். அதுக்கப்புறம் நெறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நம்ம பயணம் பண்றப்போ நெறைய அந்த கார் பின்னாடி முருகர் ஃபோட்டோ அந்த மாரி நெறைய பார்ப்போம் இல்லையா? அதுவும் முருகர் நம்ம கூட இருக்காருன்னு தாங்க அர்த்தம். நம்ம பயணத்தின் போது நம்ம காவல் தெய்வமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. இத நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க.
முருகர் நினைச்சா மட்டும் தான் நமக்கு அந்த மாரி நம்மளால பார்க்க முடியுங்க. முருகர் நினைக்கலன்னா, நம்மளால சத்தியமா ஒரு ஒரு விஷயம் கூட அந்த மாரி நம்ம பயணம் பண்றப்ப பார்க்க முடியாதுங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு இதுங்க. இந்த மாரி பார்க்கலாம். அதற்கப்புறம் வந்து நீங்க பூஜை பண்ணிட்டுருக்கும்போது சலங்கை ஒலி ஒரு சின்ன சத்தம் கேட்குங்க. கரெக்ட்டா நீங்க பூஜை பண்ணிட்டுருக்கும்போதோ, இல்ல பூஜை பண்ணி முடிக்கிறப்பயோ அந்த மாரி கேட்குங்க. அப்பயும் வந்து முருகப்பெருமான் வந்து உங்க கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பலாங்க. அதற்கப்புறம் வந்து விபூதி வந்து சம்மந்தமே இல்லாம உங்களுக்கு ஒரு இடத்துல தோன்றுங்க. அது எப்படின்னா, இப்ப நீங்க வேல்மாறல் படிக்கிறீங்க அப்படின்னா, திடீர்னு அந்த புக்லேருந்து திருநீர் வருங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்திருக்கு. திருப்புகழ் புக்லேயும் வருங்க. இல்லைன்னா வேல்மாறல் புக்கில் வந்து இந்த மாதிரி நிறைய டைம் வந்திருக்குங்க. அப்பயும் வந்து முருகப்பெருமான் வந்து உங்க கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பலாங்க. இந்த மாதிரி நடக்கிறது வந்து முருகப்பெருமான் வந்து உங்க கூட இருக்கும்போது மட்டும்தான் நடக்கும். வேற எந்த இடத்துலையும் வந்து இது நடக்காதுங்க. இதெல்லாம் பண் இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்குன்னா நீங்க கண்டியமா கண்டிப்பா வந்து பாக்கியம் பண்ணியிருக்கீங்கன்னு தான் அர்த்தங்க. அதற்கப்புறம் வந்து உங்ககிட்ட முருகப்பெருமான் சம்மந்தமான பொருள் உங்க கண்ணுல படுறது, உங்கள தேடி வர்றது, ஏதாவது ஒரு நபர் வந்து உங்களுக்கு வேல் வாங்கி குடுக்கலாம், இல்லன்னா திருப்புகழ் புக்கு வாங்கி குடுக்கலாம், இல்லன்னா முருகர் படம் அல்லது சிலை வந்து உங்களுக்கு வாங்கி குடுத்தாங்க அப்படின்னாலும், முருகப்பெருமான் வந்து உங்ககிட்ட வந்திருக்காருன்னு தாங்க அர்த்தம். நெறைய இடத்துல வந்து நம்மளால மயில் பார்க்க முடியும். ஆ முருகப்பெருமானோட வேல் பார்க்குறீங்க அப்படின்னாலும், முருகப்பெருமான் வந்து உங்கள வந்து பார்த்துட்ருக்காருன்னு அர்த்தங்க. உங்க கூடயே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களுக்கு உணர்த்துறாருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தாலுமே, முருகப்பெருமான் வந்து உங்க கூட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பலாங்க. அது மாரி உங்களோட ஆபத்து காலங்கள்ல வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண வருவாங்க. அவங்க பேர் கூட முருகப்பெருமானோட பேரா தாங்க இருக்கும். அப்படி இருக்கிறப்பயும் வந்து உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க நம்பலாங்க. அதற்கப்புறம் என்னோட வாழ்க்கையில வந்து ஒரு நடந்துச்சுங்க. எங்க அப்பா வந்து ஒரு பெரிய முருக பக்தருங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் மாலை போட்டு போவோம். முருகப்பெருமான் வந்து கனவுல வந்து சொன்னாருங்க, "நீ மாலை போட்டு வா" அப்படின்னு சொன்னாருங்க. அதுலேருந்து எங்க அப்பா வந்து இப்போ வரைக்கும் வந்து மாலை போட்டு நாங்க திருச்செந்தூருக்கு போவோங்க. அ எங்க அப்பா எங்க வளர்ந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையில வளர்ந்தாரு. ஸோ அவருக்கு வந்து முருகப்பெருமானோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஃபுல்லாவே இருக்குங்க. அத நான் எல்லா இடத்துலயும் நம்புவேன். நாங்க ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ, எங்க சித்திக்கு வந்து குழந்தை பிறந்துருந்துச்சுங்க. அப்ப வந்து மலையில நாங்க போயிட்டு இருந்தோம். போயிட்டுருக்கும்போது பார்த்தா, அந்த மலையில வந்து அந்த காத்துல வந்து எங்க அப்பாவால பைக் ஓட்ட முடியல. அப்படியே விழுந்துட்டோம். நானு, எங்க அம்மா, என் தம்பி மூணு பேரு. எங்க அப்பா கூட பைக்ல போயிட்டுருக்கோம். வ டூ வீலர் தான். அப்ப வந்து நாங்க ரொம்ப சின்ன பசங்கனால முன்னாடி உட்காந்துப்போம். அந்த மாரி போவோம் இல்லையா? அந்த மாரி போயிட்டுருக்கும்போது விழுந்துட்டோம். அதற்கப்புறமும் மழை நின்னதுக்கப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. நைட்டு டைமிங் எனக்கு எக்ஸாக்ட்டா ஞாபகம் இல்ல. ஆனா நைட்டு நல்லா இருட்டிருச்சுங்க. ஆ ஒரு காட்டு வழி மாரி இருந்துச்சு. அங்க போயிட்டுருக்கும்போது எங்க வண்டி வந்து பஞ்சர் ஆயிருச்சுங்க. நாங்க எல்லாருமே ரொம்ப என்ன சொல்றது? நாங்க ரொம்ப சின்ன பசங்க. அப்பா, அம்மா மட்டும் தான். நாங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னடா இப்படி வந்து நின்றுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு அண்ணா எங்களுக்கு வராங்க எங்களுக்கு எதிர்த்தாப்புல. வண்டிய நிப்பாட்டி கேட்குறாரு. "என்னாச்சு அண்ணா?" அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க அப்பா வந்து நடந்தத சொல்றாரு. அவரு வந்து "நீங்க என் பைக்க எடுத்துட்டு போங்க. உங்க பைக்க வந்து நான் பார்த்துக்கிறேன்" அப்படின்னு சொன்னாருங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணோம்னா, அவரு பைக்ல உட்காந்து எங்க வ வண்டிய வந்து கொஞ்சம் இழுத்துட்டே வந்து அவங்க ஊர் வரைக்கும் கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டோங்க. அவர் சொல்றாரு, "உங்க பைக்க நீங்க விட்டுட்டு போங்க. நீங்க என் பைக்க எடுத்துட்டு போங்க" அப்படின்னு. ஆக்சுவலா எங்க பைக் வந்து அந்த மாடல் வந்து ரொம்ப பழைய மாடலுங்க. ரேட்டு ரொம்ப கம்மியா போகும். அவர் வச்சிருக்க பைக்கோ ரொம்ப புது பைக்குங்க. அவர் எந்த நம்பிக்கையில குடுத்தாருன்னே இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அந்த அவர் வச்சிருந்த பைக் வந்து ரொம்ப ரேட் அதிகம். நாங்க வச்சிருந்த பைக் வந்து ரேட்டு ரொம்ப கம்மிங்க. அவர் இருந்தாலும் பரவாயில்லண்ணா, நீங்க எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. நாங்க நைட்டு இங்க பஞ்சர் ஓட்டுற கடையில வந்து நீங்க டயர மட்டும் நான் கழட்டி குடுக்குறேன். நீங்க குடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க நிப்பாட்டிட்டு அந்த டயர மட்டும் கழட்டி அவங்க குடுத்துட்டு போயிட்டு, அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் வந்து வெற்றிவேலுங்க. இந்த சம்பவம் நடந்தப்போ எனக்கே ஒரு இதா இருந்துச்சு. அப்ப ரொம்ப சின்ன பிள்ளைங்க தான். முருகர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு உணர்த்தினாருங்க. அந்த விஷயம் வந்து ரொம்ப அந்த எந்த ஊர்னே எங்களுக்கு சரியா தெரியல. அந்த ஊருக்கே நாங்க புதுசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல ஒரு நல்ல உள்ளம் வந்து ஹெல்ப் பண்ணாருங்க. அவர் பேரு வெற்றிவேல். அப்ப வந்து முருகர் பெ பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எங்கள்ட்ட இருந்துச்சுங்க. அவர் எங்கள பார்த்துட்டு எங்கள ரொம்ப பாதுகாப்பா வழி அனுப்பி வச்சாருங்க. இது சாட்சாத் முருகப்பெருமானோட செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோங்க. இந்த மாரி ஆபத்து காலங்கள்ல வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்க ஒரு முக முருக பக்தரா இருக்கலாம். இல்ல முருகரின் பெயர் கொண்டவங்களா இருக்கலாம். அப்போ வந்து நீங்க புரிஞ்சுக்கலாங்க, முருகர் தான் நமக்கு உதவி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாரி உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் உங்க கூட இருக்கிறதுக்கான அறிகுறிகள் இருக்குங்க. அதற்கப்புறம் ஆ இப்போ என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த பார்க்கலாங்க. நான் எப்பயும் போல பூஜை பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து ஃபோட்டோ எடுப்பேங்க. எப்பயுமே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வைப்பேன். அ என்னன்னா, அந்த ஃபோட்டோ எடுத்து எடுத்து அப்பப்போ பார்த்துட்டே இருப்பேன். முருகப்பெருமான் அழகா இருக்காரு அந்த மாரி சொல்லிட்டு. அப்படி பார்க்குறப்போ, அ கீழ வந்து ஒரு இலை இருந்துச்சுங்க. அது வந்து வில்வ இலை. மொத நாள் சிவனுக்கு வச்சிருந்தேன். அது வந்து காஞ்சு போய் கீழ இருந்திருக்கு. கரெக்ட்டா நான் அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது, அதில வந்து முருகப்பெருமான் அழகா சிரிச்சுட்டே அந்த குட்டி வேல் தெரியும் பாருங்களேன். எவ்வளோ அழகா சிரிச்சிட்டு இருக்காருல்ல. இத பார்த்துட்டு எனக்கு அழுகையே வந்துருச்சு. முருகப்பெருமான் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறம் ஓடி போய் அந்த இலைய எடுத்து பார்க்குறேன். அது வந்து கருப்பா தான் இருக்கு. அந்த இலை ஆக்சுவலா முந்தா முதல் நாள் வச்சது. அதனால அது கருப்பா இருக்கு. பட் முருகப்பெருமான் ஃபேஸ் வந்து அதில நல்லா அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது நல்லா தெரிஞ்சிருக்குங்க.
அதை அப்படியே பார்த்துட்டு ரொம்ப எனக்கு இதாயிடுச்சு. முருகப்பெருமான் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. அந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு இருக்காரு இல்லையா? இந்த மாதிரி நிறைய நிறைய சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்குங்க. நீங்கள் எப்போ முருகப்பெருமானை நம்புறீங்களோ அப்போ வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவார். நீங்கள் அவரை ரொம்ப நம்பணுங்க. சோதனைகள் அதிகமாக இருந்தாலும் உங்களை வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு தூக்கி வச்சுட்டு அதுக்கடுத்து தாங்க அவர் மறு வேலை பார்ப்பாரு. அந்த அளவுக்கு நம்ம தெய்வம் நமக்காக இருப்பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி. அனைவரும் வாழ்க வளமுடன்.